My dear Father Dominic, my dear Father Denis Panaya, my dear Principal of the college, all the Jesuit Fathers, Father Asti, Father Peter, and my dear students of this reputed college. First of all, a very, very happy Christmas to you. Happy Christmas. Christmas என்றாலே எல்லாருக்கும் மகிழ்ச்சி. The shepherds were told, go to Bethlehem. பெத்லஹேமுக்கு போங்கள் என்ற செய்தி அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. பெத்லஹேம் என்றால் என்ன அர்த்தம்? ஹவுஸ் ஆஃப் பிரெட், அப்பத்தின் வீடு என்றுதான் அர்த்தம். பெத்லஹேம் என்ற வார்த்தைக்கு பொருள். அந்த இடையர்களுக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் குழந்தை ஒன்றை தீவன தொட்டியிலே துணிகளில் பொதிந்து கிடத்தப்பட்டிருப்பதை பார்ப்பீர்கள். You will see a baby in a manger wrapped in swaddling clothes. That was the message given to the shepherds. தீவன தொட்டி, ஆடு மாடுகள் சாப்பிடுகின்ற வைக்கோல் புல் எல்லாம் அங்கே தீவன தொட்டியில குழந்தை கிடத்தப்பட்டிருக்கிறது. இதை பற்றி பேசும்போது திரு அவையினுடைய முதுபெரும் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இதுவே நம்ம எல்லாருக்கும் பாடமாக இருக்கிறது. அவர் எங்கே பிறந்தார்? பெத்லகேமிலே பிறந்தார். நம்ம எல்லாருக்கும் அப்பமாக வருகின்றவர் அப்பத்தின் வீட்டிலே பிறந்தார் பெத்லகேமிலே. He becomes bread for us. Our vocation is to become bread for our dear ones. Our vocation is to become bread for people in need. நாமே ஒரு அப்பமாக மாறுவதுதான். இயேசு தீவன தொட்டியிலே கிடத்தப்பட்டிருந்தார். மாடுகளுக்கு ஆடுகளுக்கு தீவனமானவர் நம் எல்லாருக்கும் தீவனமானார். அதுவும் அதைத்தான் குறிப்பிடுகிறது. We have to become food for our brothers and sisters.
நம்ம எப்போ நல்லா இருப்போம், எப்போ மகிழ்ச்சியாக இருப்போம்? நாமே உணவாகும் போது. So far we have only received so many things from our parents, from our dear ones. It is time we start giving to our brothers and sisters. We start giving to our family. என்னை கொடுக்கிறேன், என் நேரத்தை கொடுப்பேன், உழைப்பை கொடுப்பேன், என் திறமைகளை கொடுப்பேன் எனும் போதுதான் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் முழுமை பெறுகிறது. பாருங்கள், ஏதாவது ஒருவருக்கு நல்லது செய்து கொண்டே இருக்க வேண்டும், ஏதாவது ஒன்றை புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் அடிக்கடி சொல்வதுண்டு. அப்போதுதான் நீ அழகாக இருப்பாய். இறைக்கிற கிணறு ஊறும், இறைக்காத கிணறு நாறும். நீ யாருக்கு நல்லது செய்கிறாயோ அப்போது இன்னும் அழகாக இருப்பாய். இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தினோட எல்லாரும் மற்றவர்களுக்கு கொடுக்கிறார்கள், நீ என்ன கொடுக்க போகிறாய்? இங்கே நடனம் ஆடியவர்கள் தங்கள் திறமையை நமக்கு விருந்தாக கொடுத்தார்கள். நீயும் கொடுக்க வேண்டும், தொடர்ந்து கொடுக்க வேண்டும். ஒளிமயமான எதிர்காலத்தை அமைத்து உன் பெற்றோருக்கு கொடுக்க வேண்டும். தேவையில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு கொடுக்க வேண்டும். மாதாவை பார்க்கிறோம், எந்த அளவு கொடுத்தார்கள் சூசையப்பருக்கு, ஆண்டவர் இயேசுவுக்கு. அவரை எல்லாருக்கும் காட்டி மகிழ்வதாக நாம் நாடகங்களை சித்தரிப்பதை பார்த்திருக்கிறோம். See my baby. நான் படித்த கல்லூரியில மாதாவினுடைய சுரூபம் இப்படித்தான். மாதா இரண்டு கைகளிலும் இயேசு குழந்தையை பிடித்து கொண்டிருப்பதாக. நான் அதை கேட்டபோது என்னுடைய ஆசிரியர் சொன்னார், Mary gives Jesus to the whole world. You also have to give yourself, give Jesus to the whole world என்று விளக்கம் சொன்னார். மாதாவை பாருங்கள், ஏதாவது ஒன்று மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று முதிர்ந்த வயதில் தம்முடைய உறவினர் கருவுற்றிருக்கிறார். அவருக்கு தம்முடைய நேரத்தை கொடுக்கிறார், உழைப்பை கொடுக்கிறார், பிரசன்னத்தை கொடுக்கிறார், கனிவை கொடுக்கிறார், அக்கறையை கொடுக்கிறார். அதுதான் மாதா. கானாவூர் திருமணத்தார் இக்கட்டான சூழ்நிலையில போதுமான திராட்சை ரசம் இல்லாமல் அவதிப்படுகிறார்கள். மாதா அவர்களுக்கு உதவி செய்கிறார். இதுதான் மாதா. இன்றைக்கும் கூட அன்பு தாய் அன்னை கன்னிமரியா பரிந்து பேசி எத்தனையோ பேருக்கு புதுமைகளை செய்கிறார்.
செயின்ட் ஜோசப் சூசையப்பரை பாருங்கள். A man on the move. கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்படிய, பிள்ளையை காப்பாற்ற, மனைவிக்கு பக்கபலமாக இருக்க, நீங்களும் எல்லாரும் I am with you, I am for you, I will give my time, energy, my gentleness, compassion, tenderness என்று நீங்கள் மாற வேண்டும். பாருங்கள், அந்த இடையர்களை பாருங்கள். ஆண்டவரை பார்க்க வந்தார்கள், தங்கள் ஆட்டுக்குட்டிகளை கொடுத்திருப்பார்கள். அந்த ஞானிகளை பாருங்கள், பொன்னும் தூபமும் வெள்ளை போளமும் ஆண்டவருக்கு கொடுத்தார்கள். Christmas is a time that moves everyone to give something to the dear ones, to people in need. I want this Metala Loyola College, which gives knowledge, wisdom, formation to these young people, should make these people to give in return. தென்னை மரம் காலால் உண்ட நீரை தலையால் கொடுக்கிறதாம், இளநியாக, மட்டையாக. அதே போல நீங்களும் கொடுங்கள். நீங்களும் இயேசுவின் மதிப்பீடுகளை, நல்ல மனிதர்களின் மதிப்பீடுகளை பின்பற்றி கிறிஸ்மஸாக வாழுங்கள். ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நன்றி.